தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நம்முடைய வீர பெரும்பாட்டன் ராச ராசேந்திர சோழன் அவர்களுடைய 1000வது நூற்றாண்டு விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடிய நமது நாட்டின் பாரத பிரதமர் அவர்கள் நம்முடைய மன்னரை பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு நாணயம் வெளியிட்டார்கள். அந்த நாணயம் பயன்பாட்டிற்கு வராது. நம் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு பயன்பாட்டிற்கு வராது. அது வரலாற்று சின்னமாக பதியப்படும். அதில் நமது மொழிக்கு மிக பெரிய ஒரு சூழ்ச்சி செய்துள்ளார்கள். அது நம்முடைய வீரப்பெரும்பாட்டன் ராச ராசேந்திர சோழன் தமிழ் மன்னன். அந்த தமிழ் மன்னனுக்கு ஒரு நாணயம் வெளியிடும் பொழுது அவனுடைய பெயரை தமிழ் மொழியில் பொறிக்கப்பட்டிருக்கலாம். ஏன் அங்கு பொறிக்கப்படவில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதில் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி இரண்டு மொழிகள் மட்டும்தான் பொறிக்கப்பட்டுள்ளது. இதை இன்னும் ஒரு 50 ஆண்டுகளோ இல்ல 100 ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த நாணயத்தை பார்க்கும் பொழுது தமிழ் மொழியுடைய பெருமை சிறுமைப்படுத்தப்பட்டதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும். இது போன்ற செயல்கள் ஒவ்வொரு முறையும் நடைபெறுகிறது. இப்படித்தான் ஹிந்தி மொழியை திணிக்கிறார்கள் என்று ஒவ்வொருவரும் பதிவு செய்வதற்கு நீங்களே வழிவகுத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படித்தான் இங்கே பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த நாணயம் நம் தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் மன்னனுக்கும் மிகப்பெரிய ஒரு இழுக்காகத்தான் நான் பார்க்கிறேன். இங்கு தமிழர்கள் ஒவ்வொரும் பார்க்கப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.
விவசாயி போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.